என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் இன்றைய மந்திரம் 169வது மந்திரம். இதுகாரும் யாக்கை நிலையாமையை பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது செல்வம் நிலையாமையை பற்றி பார்க்கப் போகிறோம். அதில் இயக்குறு திங்கள் இருட்பிழம்பு ஒக்கும் துயக்குறு செல்வத்தைச் சொல்லவும் வேண்டா, மயக்கர நாடுமின் வானவர் கோணை பெயல் கொண்டல் போல பெரும் செல்வமாமே. என்ன அற்புதமாக செல்வம் நிலையாமையை சொல்கிறார் பாருங்கள். இயக்குறு திங்கள் என்றால் நன்கு ஒளி வீசிக்கொண்டிருக்கின்ற நிலவு, அதாவது நல்ல முழு நிலவாகி தேய்ந்து தேய்ந்து ஒரு கரிக்கட்டையை போல அமாவாசை என்று குறிப்பிடுகிறோமே அந்த நாள் ஒரு இருள் பிழம்பு மாதிரி மாறி விடுகிறது அல்லவா. அந்த தேயும் அதை போலவே அந்த நிலவு தேய்ந்து அமாவாசை இருட்டாகி மறைவது போல தேயும் செல்வம் குறைவதால் வரும் துன்பத்தை சொல்லவும் வேண்டாம், ஒளி நீங்கி இருளில் வாழ்வது போல. எனவே பொருட்செல்வத்தின் மேல் வைத்த மயக்கம், அந்த பற்று நீங்கி மறைய வேண்டுமானால் தலைவனாக, விண்ணவர் தலைவனாக, வானவர் தலைவனாக, வானவர் கோன் என்ற இறை துணையை நாடுங்கள். மேகம் பொழிவது போல் உங்களுக்கு இறைவன் அருளாகிய பெரும் செல்வம் மழையாய் பொழியும் என்கிறார் இந்த மந்திரத்தில். இயக்குறு என்றால் இயங்கிக் கொண்டிருக்கும், பிழம்பு என்றால் ஒரு தொகுதி, துயக்குறு என்றால் தளர்வடையச் செய்வது, பெயல் என்றால் மழை, கொண்டல் என்றால் மேகம். மீண்டும் படிக்கிறேன். இயக்குறு திங்கள் இருள் பிழம்பு ஒக்கும் துயக்குறு செல்வத்தை சொல்லவும் வேண்டாம், மயக்கர நாடுமின் வானவர் கோணை பெயல் கொண்டல் போல பெரும் செல்வமாமே. நிலையாமை அதிகாரத்தில் நம் வள்ளுவரும் ஒரு அருமையான குறளால் இதை சொல்லுவார். அந்த குறள், கூத்தாட்டு அவை குழாத்து அற்றே பெரும் செல்வம் போக்கும் அது விழிந்து அற்று. அதாவது ஒருவனிடத்தில் பெரும் செல்வம் வந்து சேர்வது கூத்தாடும் இடத்தில் சிறுக சிறுக வந்து சேரும் கூட்டத்தை போல்வது. அந்த பெரும் செல்வம் சென்று மறைவது கூத்தாட்டத்தை காண வந்த கூட்டமானது சிறுக சிறுக திரண்ட கூட்டமானது முடிந்த பின்னர் வேகமாக கலைந்து முடிவது போல. அருமையான அந்த செல்வ நிலையாமையை இன்றைய மந்திரத்தில் பார்த்தோம். நாளை செல்வ நிலையாமையை பற்றிய இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.